ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இந்த பிஸ்கெட் நட் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு ஹேண்டில் வந்து போட சொல்லித்தரேன்னு சொன்னேன். இந்த ஹேண்டில் போடுறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ரெகுலராக பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குது கூட இந்த ஹேண்டில் எப்படி போடுறது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த ஹேண்டில் ரொம்ப அழகாக வந்துருக்குது பாருங்கள். நாம் தான் ஃபஸ்ட்டு இந்த ஹேண்டில் போட்டோம் முன்னவே. அதை மறுபடியும் கேட்டிருந்தாங்க, அந்த ஹேண்டில் எப்படி மறுபடியும் போடுறதுன்றது வேறு கேட்குறாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் நான் முன்னவே போட்டிருந்தேன். உள்ளே நம்மளுக்கு இந்த சொருகத்துக்கெல்லாம் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் ஹேண்டிலு. அதனால் வந்து சொருகாத முடிக்கும். இது இந்த பக்கமும் இந்த பக்கம்லாம் சொருகும் இல்லைங்களா ஒரு சைடு, அதெல்லாம் சொருகாத மாதிரி எப்படி போடுறதுன்றது நம்ம சொல்லித்தரப்போகிறோம். இந்த ஹேண்டிலு இதுக்கு வந்து ஒயர் உள்ளே வந்து செட் பண்ணியிருக்கணும் ஃபஸ்ட்டில். அதுக்கப்புறமா இது மேலே போட்டிருக்கிறது வந்து 5 ஒயர் ஹேண்டிலுங்க. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கிறேன். இந்த மாடல் வர்றதுக்கு எந்த மாதிரி ஒயர் வைக்கணுன்றதை நான் சொல்கிறேங்க, சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம வீடியோஸில் எல்லாருக்கும் சொல்கிறது, அது மாதிரி போடுங்க, இந்த அளவு எடுங்கன்னு சொல்கிறது, சரிங்களா? இதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி போடுறதுக்கு. அதுக்கு எப்படி போடலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவில் ஒயர் எடுத்துக்கணும். ஒயர் எடுத்து ஒன் சைடு நம்ம வந்து விட்டு சொருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொருவிக்கணும். இந்த அளவு ரெண்டில் எடுத்திருப்பேங்க. 4 5 ஒயர் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். 5 ஒயர் இருக்குது. 5 ஒயர் என்ன பண்ணுங்க, இந்த பக்கம் ஒன் சைடு நமக்கு எந்த இடத்துல வேணும் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்துல நமக்கு வேணும்னா இது பாருங்க, இந்த அளவு நம்ம வச்சு கட் பண்ணிக்கணும். நமக்கு ஹேண்டில் வந்து இந்த அளவுக்கு வரணும்னா பாருங்க, இந்த அளவுக்கு வச்சு நம்ம கட் பண்ணிப்போம். அதே மாதிரி இந்த சைடும் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம், சரிங்களா? பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், இங்கேயும் போட்டிருப்பேன், இங்கேயும் போட்டிருப்பேன். அது வந்து இந்த அளவுக்கு நம்ம வச்சுட்டு இங்கே பாருங்கள், செல்லோ டேப் போட்டு ஒட்டிடுவோம். நம்ம இது வந்து உள் பக்கம் போயிடும், மேலே தானே பின்னுறோம், அதனால் ஒன்றும் யாருக்கும் எந்த இதுவும் ஆகாதுங்க, சரிங்களா? இங்கே இந்த பக்கமும் அதே மாதிரி போட்டுட்டுவேன். இது எப்படி நம்ம செட் பண்ணுறதுன்னா இங்கே பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் வரணும், இந்த பக்கம் இருக்கிற ஒயர் இந்த பக்கம் நம்ம செட் பண்ணிட்டோங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஒயர் நம்ம செட் பண்ணிட்டோம், சரிங்களா? இந்த பக்கம் வர்ற ஒயரை நம்ம இந்த மாதிரி இந்த பக்கம் செட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணோம், இந்த பக்கம் வருது பார்த்தீங்களா, இந்த ஒயரையும் நம்ம வந்து செட் பண்ணிக்கணும், சரி பண்ணிக்கணும், சரிங்களா? இந்த பக்கம் வச்சு நம்ம சரி பண்ணிக்கணும். செல்லோ டேப் போட்டு நல்லா ஒட்டிக்கணுங்க.
அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் அந்த ஹேண்டில் போடுறதுக்கு. உள் ஒயரில், உள் ஒயருங்க இது நான் சொல்கிறது. உள் ஒயரை நம்ம இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கம் வச்சு இந்த மாதிரி செலோ டேப் போட்டு ஒட்டிடணும். சரிங்களா? நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அதை ஒட்டியிருக்கிறேன் பாருங்கள். இது இந்த சைடு இந்த வந்த ஒயர் இந்த மேலே இருக்கிறது, இது வந்து உள் பக்கம் இந்த பக்கம் போகிற ஒயர். சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் ஒட்டிடணும். ஒட்டிட்டு நம்ம ஒரு முறை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயரும் இந்த மாதிரி வச்சு நம்ம செலோ டேப் போட்டு உள்ளார ஒட்டிடணும். சரிங்களா? ஒட்டிட்டோம்னா இங்கே பாருங்கள், தனியாக தான் இருக்குங்க, தனி படை தனியாக தான் இருக்கும் உள்ளார. அப்புறமா நம்ம கட்டிக்கலாம். சரிங்களா? நம்ம இந்த சொருகிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது இல்லைங்களா, அதனால் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து செலோ டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அப்புறமா வந்து என்ன பண்ணலாம், ஒரு 5 ஒயர் நான் எடுத்துருக்குறேங்க. 5 ஒயர் வந்து 5 ஒயர் ஹேண்டில் தான் போட போகிறோம். அது வந்து நான் எடுத்துருக்கிறேன். அது ஒவ்வொன்றும் ஒரு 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 ஒயரும் 8 அடி எடுத்துருக்குறேங்க. மேல் ஒயருக்கு நம்ம எப்படி வைக்குவோன்னா, இந்த சைடுலேருந்து இப்படி வச்சுட்டு 3 பாகம் இதுலேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சொருகிறதுக்கு விட்றோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வச்சுட்டு அதவே 3 மடங்காக நம்ம மடிச்சுக்குவோம். மடிச்சுட்டு அது ஒரு ஒயர். சரிங்களா? மடிச்சிங்கன்னா 8 அடி வரும். இந்த நம்ம வைக்கிற அளவில் 3 அளவு எடுத்துக்கின்னு கொஞ்சம் சொருகிற அளவுக்கு எடுத்துக்கோ, அது ஒரு ஒயர். அது மாதிரி 5 ஒயர் எடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அது வந்து 8 அடி வரும் மேல் ஒயர். சரிங்களா? அந்த மாதிரி வரணும். கம்மியெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா கம்மியாயிடுச்சுன்னு சொல்லாதீங்க. சரிங்களா? இது என்ன பண்ணுங்க, இது பாருங்கள், 5 ஒயர் நான் எடுத்துருக்குறேன். 3 வந்து ஆஃப் அண்ட் ஆஃபு, 2 வந்து எல்லோ. சரிங்களா? ஒவ்வொரு ஒயரும் 8 அடி எடுத்துருக்கிறேன் நான். சரிங்களா? 8 அடி எடுத்துருக்குறேன். இதை நம்ம எப்படி வைக்கணும்னா, இங்கே பாருங்கள், ஒன்று பார்த்த மாதிரியே வைக்குவேன். இது பிளாக் மேல் பக்கம் வருது பார்த்தீங்களா, ரெண்டாவது எல்லோ வச்சுருக்கிறேன், மூணாவது அதே மாதிரி அந்த பிளாக்கும் ஒயிட்டும் வச்சுருக்கிறேன். 3 ஒயரும் ஒரே மாதிரி வச்சுட்டு நம்ம போடணும். சரிங்களா? இப்போ நம்ம இப்படி போட போகிறோங்க. ஃபஸ்ட் டைமு ஃபஸ்ட்டாக போடுறது இங்கே பாருங்கள், இது உள்ளார நம்ம விட்டுக்கணும். சரிங்களா? சரிங்க. இங்கே பாருங்கம்மா, இது மாதிரி நம்ம உள்ளே சொருவிக்கணும். சரிங்களா? ஒன்று மேலே ஒன்று இருக்கணும் கரெக்டாக. பாருங்க, Black yellow black yellow black அந்த மாதிரி இருக்கணுங்க. இது மாதிரியே அதுவும் இருக்கணும், முன்ன பின்ன ஆகக்கூடாது. பாருங்கள், இதே ஒரே பக்கமாக நம்ம இந்த பிளாக் வர்ற மாதிரி சொருவி இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஹேண்டில் போடலாங்க. இந்த உள்ளே நம்ம செட் பண்ண ஒயர் அப்படியே இருக்கணும். சரிங்களா?
சரி, தெரிய மாட்டேங்குது. சரி, பார்க்கலாம். இங்கே பாருங்கம்மா, இந்த ஒயர் இல்லைம்மா 5 ஒயர் இந்த பக்கம் எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் 5 ஒயர். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு ஒயர் பாருங்கள், இந்த ஒரு ஒயர் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த மாதிரி க்ராஸாக பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயரு மேலே வந்துச்சு, இந்த பக்கம் இருக்கிற ஒயர் கீழே இருக்குது. சரிங்களா? அடுத்த ஒயரு எல்லோ, இந்த ஒயரை என்ன பண்ணுங்க, மேலே வச்சுக்கோங்க. மேலே வைங்க. எனக்கு சரியாக உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு பார்க்குறேன் நான், பாருங்கள். சரி, ஒரு நிமிஷம். இப்போ இந்த ஒயர் வருது பார்த்தீங்களா, இந்த எல்லோ, அதை என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், கீழே கீழே போட்டு இதில் மேலே எடுத்துன்னு வந்துடுங்க. சரிங்களா? அடுத்து வந்து இந்த சைடு இருக்கிற ஒயரை எடுத்து இப்போ இந்த பக்கம் மேலே போட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, கீழே போடணும். கீழே போட்டு இதில் மேலே கொண்டு வந்துடுங்க. அடுத்து இந்த பக்கம் இருக்கிற ஒயரு ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போட்டோம். இப்போ வந்து மேலே போட்டு இப்போ அடுத்த ஒயரில் கீழே போட்டு மேலே போட்டுக்கணும். ஒரு ஒயர் மேலே வந்துச்சுன்னா ஒரு ஒயர் கீழே போகணுங்க, அந்த மாதிரி போடணும். இது அடுத்து இந்த எல்லோ இந்த மாதிரி மேலே போட்டுக்கிறேன், ஏன்னா கீழே போட்டிருக்கிறோம் முன்ன லைனு. இப்போ வந்து மேலே போட்டு இங்கே பாருங்கள், இதுக்குள்ளார கீழே எடுத்து இப்போ மேலே போட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இந்த எல்லோ இதை என்ன பண்ணுங்க, இந்த கீழே கீழே போட்டு ரெண்டாவது ஒயர் மேலே வந்துட்டு மூணாவது ஒயர் கீழே போகணும், நாலாவது ஒயர் மேலே வரணும். சரிங்களா? இப்போ அஞ்சாவது ஒயருங்க, இங்கே பாருங்கள், இது நம்ம இந்த சைடு இருக்கிறது மேலே போட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, கீழே போடுங்க. கீழே போட்டு அந்த ஒயருக்குள்ளார எடுத்து எல்லோ மேலே போட்டு பிளாக் உள்ளே போட்டு எல்லோவில் எடுங்க. அடுத்து இந்த பக்கம் இருக்கிறது இப்போது கீழே போட்டிருக்குறோங்க, இப்போ மேலே போடுங்க. பாருங்கள், கீழே போட்டு தெளிவாக சொல்லி கொடுக்குறோங்க பாருங்கள். கீழே போட்டு இங்கே பாருங்கள், அடுத்து மேலே வரணும், அடுத்து கீழே போகணும். இப்படி ஒன்று மேலே ஒன்று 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 மேலே வரணும். சரிங்களா? அப்படி வந்துடுச்சா? இப்போ 5 ஒயரும் நம்ம செட் பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்கள், 5 ஒயரும் நம்ம பின்னல் போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, அப்படியே லேசாக டைட் பண்ணிக்கோங்க. இந்த உள் ஒயரு அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ டைட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா இருக்குங்க ஒயரு, பேகு, ஹேண்டிலு. சரிங்களா? பாருங்கள், இப்படி டைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி டைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து இங்கே பாருங்கள், இது கீழே இருக்குது, இந்த சைடு இருக்கிற ஒயரு கீழே இருக்குது. சரிங்களா? இந்த சைடு இருக்கிற ஒயர் மேலே இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரை எடுத்து கீழே இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கீழே இந்த பக்கம் வந்துச்சு பாருங்கள் விரல்ல. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பிளாக் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இருந்தது ஒயர், இப்போ இது உள்ளர சென்டரில் இங்கே பாருங்கள், சென்டரில் போடணும். சென்டரில் போட்டுட்டு பாருங்க மேலே வந்துடும், இதுக்கு மேலே வரும். சரிங்களா? பாருங்க கீழே மேலே கீழே அப்படி போட்டு பிடிச்சிக்கோங்க. டைட் ஆகிடுச்சிங்களா? இப்போது கீழே ஒரு சுற்று வந்துட்டோம். செகண்டு பாருங்க, இப்போ இது மேலே இருக்குது, இது கீழே உள்ளர இருக்குது, கீழே இருக்குங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பாருங்க இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயர் எடுத்து கீழே இந்த பக்கம் விடுங்க, விரல்ல விட்டுட்டு இந்த எல்லோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சென்டர் பகுதியில் விடணும். இங்கே பாருங்கள் இந்த பகுதியில் விடணும். இப்போ இந்த ஒயர் நமக்கு மேலே வந்துடணுங்க. இந்த ஒயரில் இப்படி விட்டுட்டு இது பாருங்கள் மேல் பாகத்தில் இந்த மேலே வரணும். இங்கே பாருங்கள் இந்த எல்லோ இருக்குது பார்த்தீங்களா, அது உள்ளர கீழே போகணும், அடுத்து மேலே வரணும், அடுத்து கீழே போகணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா பின்னல் கரெக்டாக வருங்க, எந்த மாற்றமும் இல்லாமல் வரும். சரிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை மட்டும் கற்றுக்கோங்க. இங்கே பாருங்கள் இந்த ஒயர் வந்து கீழே இருக்குது, இந்த பக்கம் இருக்கிற ஒயர் வந்து மேலே இருக்குது. இப்போ மேலே இருக்கிற ஒயரை எடுத்து கீழ் பாகத்தில் இந்த பக்கத்தில் விடுங்க, விரலில் பிடிச்சிக்கின்னு இது பாருங்கள் இது வந்துருச்சு. இந்த பக்கம் விட்டுட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இந்த எல்லோ ஒயர் பாருங்கள் இது கீழே இருக்குது, அதை இப்படி எடுத்துட்டு இங்கே பாருங்கள் இந்த இடையில விட்டுட்டு இந்த மேல் பாகத்தில் வரணுங்க. பிளாக் மேலே வருது பாருங்கள், அடுத்து எல்லோ மேலே கீழே போகுது, பிளாக்கு அப்புறம் எல்லோ, இந்த மாதிரி வரணும். மாற்றி மாற்றி ஒன்று மேலே ஒன்று, ஒன்று மேலே ஒன்று போடணும். சரிங்களா? கீழ் ஒயர் இப்போ நம்ம போடுறது மேலே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்ஸ் போட்டோம்னா பாருங்கள் இது மாதிரி வந்து கரெக்டாக நிற்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள் இது வந்து கீழே இருக்குதுங்க, இந்த பாருங்கள் இருக்குதுங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள் இது மேலே இருக்குது ஒயரு. இங்கே பாருங்கள் இந்த சைடு விட்டுக்கோங்க. இந்த சைடு விட்டுட்டு விரலில் பிடிச்சிக்கோங்க. இந்த பிளாக் ஒயர் அந்த பக்கம் எடுத்துகிட்டு இது இடையில விட்டிங்கன்னா இந்த எல்லோ மேலே வரணும். எல்லோ மேலே வருது பாருங்கள். சரிங்களா? எல்லோ மேலே வந்துடுச்சுன்னா அப்புறம் பிளாக்குங்க, அப்புறம் பிளாக்கு, அப்புறமா எல்லோ, இப்படி போட்டு இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இது வந்து 5 ஒயர் ஹேண்டிலுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஹேண்டிலு. இங்கே பாருங்கள் இது உள்ளார விடுங்க, மேலே எடுங்க. இது பாருங்கள் மேலே தெரியுதுங்களா? இந்த மேலே விட்டுட்டு இது பாருங்கள் விரல்லே நீங்கள் பண்ணிக்கலாம். விரல் தாங்க, அந்த 2 விரல் தாங்க நமக்கு நிறைய வேலை செய்யும். அப்புறமா இந்த சைடு இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டு இங்கே பாருங்கள் இது கரெக்டாக ரெண்டாவது பூ மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இது பாருங்கள் கரெக்டாக அது உள்ளே விட்ட உடனே மேலே வந்துடும். இந்த கீழே ஒயரு, இந்த மேலே ஒயரு, இது பாருங்கள் இப்படியே பிடிச்சி இப்படி போடணும். சரிங்களா? இதே மாதிரி இந்த பேக்கை போட்டோம்னா ஹேண்டிலு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஹேண்டிலு இது சொருகிறதுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குது ஹேண்டிலு அப்படின்றதுக்கு ஈஸியான முறை இது தாங்க.
இது ரொம்ப அழகாகவும் இருக்கும், போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நமக்கு சொருகிற டென்ஷன் இருக்காது, பேஸ்கெட்டுக்குள்ளே சொருகிற டென்ஷன் இருக்காது. அதுக்காக இந்த மெத்தடு நான் வந்து சொல்லி தந்துன்னுக்குறேங்க. நீங்களும் பார்த்துட்டு போடணுன்றதுக்காக. அப்புறம் வந்து இந்த கைத்தொழிலுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க தயவுசெய்து, சரிங்களா? இந்த கம்மியில் ஒயரில் இருக்குது வாங்கி, திக்காக இருக்குது ஒயரு, 35 ரூபா, எனக்கு 35 ரூபா ஒயர் கிடைக்குதுங்க அப்படின்ற ஒயரு திக்காக இருக்குங்க, திக்காக இருக்கும். அது வந்து போடுறதுக்கு கை வலிக்குங்க. அப்புறம் வந்து பிடிச்சி இழுத்திங்கன்னா ஒன்று கட்டாயிடும், இல்லைன்னா ஜங்கும் அந்த ஒயர்ஸ் எல்லாம். இந்த ஒயர் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கூட பின்னுறவங்க நல்லா செய்யணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேங்க. இதெல்லாம் வந்து சன் பிராண்டில் இருக்கிற wire, Apple brand, Sun brand அந்த மாதிரி இருக்கிற ஒயரில் நான் பின்னுறேன் இது, சரிங்களா? இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பின்னுறதுக்கும் நல்லாயிருக்கும், கையெல்லாம் வலிக்காதுங்க. தயவுசெய்து சொல்கிறத கேளுங்க. அப்புறம் வந்து மனசு என்னடா சொல்கிறாங்களே இந்த மாதிரி சேல்ஸுக்காக சொல்கிறாங்கன்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. நாங்கள் செய்கிறதே சொல்கிறோம் நாங்கள், சரிங்களா? 4 பேர் நல்லா செய்யணும் அப்படின்றதுக்காக இன்னும் 4 கூட நீங்கள் பின்னலாம். அந்த கூடை வந்து வாரத்துக்கு ஒரு கூடை பின்னுறவங்க இந்த மாதிரி ஒயரில் உங்கள் பக்கத்துலேயே கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சன் பிராண்டில், ஆப்பிள் பிராண்டு, இந்த மெட்டாலிக் ஒயர் அதெல்லாம் வந்து பக்கத்துலேயே கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாங்கி போடுங்க. நம்மக்கிட்ட தான் வாங்கணும், ஐயோ இவங்கக்கிட்ட தான் வாங்கணும்னுலாம் சொல்லலை. நீங்கள் வாங்கி போடணும். இந்த அது திக்கான ஒயரு 10 ரூபா கம்மியாக இருக்குது வாங்கிக்கலான்னு தயவுசெய்து வாங்கிக்காதீங்க, சரிங்களா? கை நல்லா பின்னுறதுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பின்ன முடியும், சரிங்களா? இப்போ வாரத்துக்கு ஒரு கூடை பின்னுறவங்க இந்த மாதிரி ஒயர்ஸில் வாரத்துக்கு 4 கூட 5 கூட பின்னலாங்க. அது வந்து நான் வந்து கேரண்டியாக சொல்வேங்க நான், சரிங்களா? கூடைங்கெல்லாம் சேல்ஸ் ஆகிறதில்ல அப்படின்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. போட்டு வச்சா என்றைக்குனாலே சேல்ஸ் ஆகுங்க. கூடைக்கெல்லாம் நிறைய எவ்வளோ பேர் பெரிய பெரிய இதெல்லாம் எடுத்து நடத்துகிறவங்கெல்லாம் எவ்வளோ பேர் செய்யலீங்களா? ஒயர் பேக்கு விற்கிறதுக்கு முடியல அப்படின்னு எல்லாம் சொல்லாதீங்க. கம்மியில் கேட்குறவங்களுக்கு தயவுசெய்து கொடுக்காதீங்க, சரிங்களா? அதனுடைய இது தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுங்க. எவ்வளவோ பொருளுங்க காசு வேஸ்ட்டாக பண்ணி வாங்கி வீணாக்குறவங்களாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கம்மியெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் இது பண்ணாதீங்க, சரிங்களா? நம்ம வந்து கூடை பின்னுறது எதுக்குன்னா, ஒரு 10 ரூபா வருமா அப்படின்றது வீட்டில் உட்காந்து செய்கிறோன்னா அது எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுங்களா? போடுறவங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஒரு ஆசையாக வாங்கிக்கணுங்க. இதெல்லாம் வந்து கண் பார்த்தா கை செய்யுதுன்னுவாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி தாங்க நாங்கள்லாம் அளவெடுத்து இது வந்து இந்த மாதிரி போட்டால் கரெக்டாக இருக்குமா, அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு எவ்வளோ ஒரு அந்த படித்தவங்களுக்கு கூட இந்த லேப்டாப் வச்சு செய்வாங்க. அதை விட மைண்டு வந்து நாங்கள் வந்து ரொம்ப இது பண்ணி அதை வந்து இந்த அளவு எடுக்கணும், இந்த மாதிரி போட்டால் அழகாக இருக்குமா, இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு ஒவ்வொன்று ஒவ்வொன்று பார்த்து பார்த்து தாங்க நம்மலாம் வந்து போடுறோம். சரிங்களா? அதை வந்து கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கின்னு இது இப்படி தான் இருக்குது அப்படி தான் இருக்குதுன்னெல்லாம் தயவுசெய்து இது பண்ணிக்காதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி கூடைங்க பின்னுறதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க, இப்போல்லாம் அது மாதிரி இல்லை, சும்மா படிப்பு படிப்புன்னு போயிடுச்சு. சரிங்களா? ஃபோன் ஆயிடுச்சுங்க இப்போ, அவ்வளோதான். பசங்களுக்கு ஃபோன் ஆயிடுச்சு, விளையாட்டு இல்லை, ஒரு வேலை கற்றுக்கிறது இல்லை. என்னவோ படிச்சுட்டா நேராக போனோடனே ஏதோ ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துடுற மாதிரி நினப்பு எல்லாருக்கும். அதெல்லாம் சும்மாங்க, படிக்கிறது சும்மா ஒரு நாலேஜுக்காக தான். சரிங்களா? தொழில் தாங்க என்றைக்குமே கை கொடுக்கும். சரிங்களா? ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக வேலை செய்கிறத விட தொழிலுக்கு செய்யுங்க. எந்த வேலையுமே தனிமையாக செய்யுங்க பாரு, அது எவ்வளோ நல்லாயிருக்கும். 10 ரூபா நம்மளுக்கு நஷ்டம் ஆனாலே பரவாயில்ல, அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு சிலர்கிட்ட போய் அடிமையாக கம்பெனிலலாம் போய் வேலை செய்கிறாங்க எவ்வளோ பேர். ஏங்க ஒருத்தர்கிட்ட போய் அடிமையாக தான் வேலை செய்கிறோம், நின்றுக்குன்னு வேலை செய்கிறாங்க. 300 ரூபாங்க ஒரு நாளைக்கு கூலி. அதில் அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுற லேடிஸுங்க எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, இது மாதிரி உட்காந்து வீட்டிலேயே வீட்டு வேலையும் பார்த்துக்குன்னு கொஞ்ச நேரம் படுத்துன்னு தூங்கலாம், கொஞ்ச நேரம் எங்காவது ஒரு இடத்துக்கு போகலாம், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதெல்லாம் கற்றுக்குன்னு போட்டால் நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஒயர் கூட பின்னுறவங்களுக்கு தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. அதை வந்து ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, துஷ்டமாக நினைக்காதீங்க. சரிங்களா? இது ரொம்ப அருமையான தொழிலுங்க. இது தெய்வத்துக்கு மேலே தொழில் இதுதான். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறத கொஞ்சம் இது பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. பாருங்கள், இந்த கூடை இப்போ ஹேண்டில் பாருங்கள் என்ன அழகாக வருது. நம்ம இந்த பாருங்கள், இந்த இடத்துல விட்டோம்னா இது கீழே இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒயர் இப்படி மேலே போயிடணும். இன்னொரு முறை நான் சொல்கிறேன், சரிங்களா? இது பாருங்கள், இது மேலே விடுங்க, அப்புறம் கீழே மேலே கீழே இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. எல்லா விரலும் வேலை செய்யுங்க இதில். சரிங்களா? எல்லா விரலுக்கும் வேலை கொடுக்கலாம். கொஞ்சம் ஸ்பீடாக போடுறவங்க கொஞ்சம் நல்லாவும் இது பண்ணிக்கலாம். இது ஒரு வீடியோ எடுக்கணுன்னா கொஞ்சம் மெல்லமாக தாங்க எல்லாருக்குமே ஆகுது, உடனுடனே எடுக்க முடிறதில்ல. கொஞ்சம் மெல்லமாக பார்த்து தாங்க எடுக்க முடியுது. போடுறது தூரமாக நின்றுடுது இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் கை இது பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி ஒயர்ஸுங்கெல்லாம் பார்த்து நீங்களும் வாங்கிக்கோங்க. எங்கே உங்களுக்கு பக்கத்தில் கிடைச்சாலையும் வாங்கி போடுங்க, போட்டு இது பண்ணுங்கள். எவ்வளோ நல்லா இருக்குதுன்றதை பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி ஒயர்ஸ் நீங்கள் வாங்கி போட்டுட்டு கூட இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. என்கரேஜ் பண்ணுங்கள் எல்லாரையும். சரிங்களா? வேறு எதுவும் இது பண்ணிடாதீங்க. சொல்லி கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிறைய வீவர்ஸ் பாருங்கள், அப்புறம் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்து கற்றுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள்லாம் வந்து டுட்டோரியல் போடுறோங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு நாளைக்கு நெட்டு எவ்வளோ காலியாகுது தெரியுங்களா?
சும்மா ஒரு 2-4 நிமிஷம் வீடியோ எடுத்த மாதிரியே நெட்டு காலி ஆகிடுதுங்க. அப்படிலாம் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்து போடுறோம். அது கொஞ்சம் பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஹேண்டில் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இந்த கூடை அழகாக இருக்கும். இந்த ஹேண்டில் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது லுக்காக. சரிங்களா? இது மாதிரி நீங்களும் பார்த்து போடுங்க. அப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நம்ம முழுசாக போட்டுட்டு இந்த சைடு வரைக்கும் போட்டுட்டு, சரிங்களா? அப்புறம் உள்ளே சொருவி அப்படியே உள்ளே பாருங்கள். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்கும், ஒயர்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்காது பாருங்கள். இது நல்ல பெரிய கூடைங்க. இந்த கூடை ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு இந்த கூடை. சரிங்களா? இதெல்லாம் ஒரு ஆர்டர் கூடைங்க. நீங்களும் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இல்லை நீங்களும் ஆர்டர் போட்டு செய்யுங்க, வாங்கி செய்யுங்க, எப்படி செஞ்சாலும் சரிங்க. கூடை போடுங்க எல்லோரும், தயவுசெய்து கூடை போடுங்க. எவ்வளோ டீச்சர்ஸுங்கெல்லாம், ரிட்டையர்ட் டீச்சர்ஸ் எல்லாம் கூட போடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னங்க பென்ஷன் இல்லையா? ஒன்றும் இல்லைங்களா? ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் ஒரு மன திருப்திங்க. மனசு வந்து இப்படி போடலாமா அப்படி போடலாமா, மைண்ட் செட்டு மாறிடுதுங்க. சரிங்களா? நம்ம இந்த பியூட்டி பார்லர் போகிறோம், அழகாக பண்ணின்னு வரோம் முகத்தை. ஒரு வாரம் 2 வாரம் தாங்க இருக்கும், திரும்ப பழைய முகம் வந்துடும். ஃபஸ்ட்டில் அழகாக இருக்கும், ஆசையாக இருக்கும். அப்புறமா அட ஏன்டா இவ்வளோ காசு செலவு பண்ணோன்னு நினைப்போம். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்படி தெரியுங்களா? இது ஒரு இதுவாக எடுத்து செய்யுங்க பாரு, இன்னும் அழகாக, ஐயோ நல்லா போட்டிருக்கோமே, அழகாக இருக்குது, அது ஒரு மாதிரி ஆசை. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு தொழிலாக செய்கிறோம். அதை தொழிலுக்கு மரியாதை கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி போடுங்க, எல்லோரும் கற்றுக்கோங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. சரிங்களா? நீங்களும் வீட்டில் உக்காந்துன்னு டிவி பார்க்குறவங்க அத்தனை பேரும் செய்யுங்க உக்காந்துக்குன்னு. ஒரு சும்மா ஒரு 10 ரூபா சம்பாதிச்சோம்னா ஒரு பால் வாங்கிக்கலாங்க. சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிக்கலாம். இப்போ ரிட்டையர்ட் டீச்சர் அவங்கெல்லாம் செய்கிறாங்க. என்கிட்ட ஒயர்ஸ் வாங்கிக்குவாங்க. ஃபுல்லாக அத்தனை பேரும் என்கிட்ட டீச்சர்ஸு ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க தான் வாங்கி செய்கிறாங்க. சரிங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி பார்த்து போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூடை. அப்புறம் வந்து வேறு ஏதாவது இருந்தால் அடுத்தது வந்து என்ன வரும் அப்படின்னா, புதுசாக நியூவாக ஒரு கூடை வருதுங்க. நெல்லிக்காய் முடித்து என்ன மாதிரி போடுறது அப்படின்றத அடுத்த வீடியோ வருங்க. அது சரியான நல்லாயிருக்கும். அந்த நியூவாக போட போகிறேன். சரிங்களா? நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன் நான். பார்த்து அதை நீங்களும் இது பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். Thank you.